அக்கா வணக்கம் அக்கா. இப்போ அடுத்த முதலமைச்சர் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சீமானா இல்லை எடப்பாடியா இல்லைனா ஸ்டாலினா?
seeman.
காரணம்
காரணம் அவர் வந்து விவசாயத்துக்கு துணையாக நிற்கிறாரு, மக்களுக்கெல்லாம் நிற்கிறாரு. அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
உங்கள் ஆதரவு எப்பவுமே seeman இருக்குமா?
seeman தான் கண்டிப்பாக.
கண்டிப்பாக இருக்குமா? சீமானை பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
எதனால?
அவர் தான் விவசாயத்துக்கு இதாக நிற்கிறாருல்ல, அதனால் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நன்றி. அடுத்த முதலமைச்சர் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
seeman அவர்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
காரணம்?
காரணம் மக்களுக்கு நல்லது பண்ணால் பரவாயில்ல.
அடுத்த முதலமைச்சரா யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணா சீமான் தான் வரணுங்கண்ணா.
காரணம் என்ன?
சீமான் தான் வேணுங்க.
காரணம் எதனால seeman வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் அவர் தானே நம்மளுக்கோசரம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதான் தமிழ் உணர்வு எடுத்து சொல்கிறது அவர் மட்டும்தானுங்க. அதனால அவர் தான் வரணுங்க.
அவர் தான் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க.
அவர் தமிழருக்காக இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்க. அவர் பேசுகிற அந்த பேச்சு திறமையை பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ஆமாம், அதனால் ரொம்ப பிடிக்குங்க அவரைங்க.
சீமானை ரொம்ப பிடிக்குமா?
ஆமாங்க, அவர் தான் பிடிக்குங்க.
காரணம் எதனால?
ஆனால் அந்த ஒரு காரணத்தினால தானே நம்ம ஒரு தமிழ் உணர்வு அதிகமாக இருக்கிற ஒரே மனுஷன் அவர் தானுங்க. ஆமாம், வேணுங்க.
நன்றி.
ஆமாங்க, சரி வரேங்க.
அண்ணா, அடுத்த முதலமைச்சரா தமிழ்நாட்டில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு seeman சார் நல்லா பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா யங்ஸ்டர் எல்லாமே அவரை தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. seeman சார் வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
காரணம் என்ன?
காரணம் என்னென்னா அவர் தான் மக்களுக்காக நிற்கிறாரு, மக்களுக்காக பேசிகிட்டு இருக்காரு நான் தெரிஞ்ச வரைக்கும். அதுக்கு அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து யாருமே கிடையாது, அவர் தான் பேசிகிட்டு இருக்கிறாரு.
கடைசி நம்பிக்கை அரசியல் seeman தான் நினைக்கிறீங்களா?
இப்போது எங்கள் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஏன்னா திரும்புகிற பக்கம் நான் யூடியூப்பில் போனாலே எங்கே பார்த்தாலும் அவர் தான் இருக்கார். அவர் ஸ்பீச் எல்லாமே யோசிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான்.
அவர் விவசாயிகளுக்கோசம் அதிகமாக பேசுறாரு, அதை எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம், முக்கியம் தானே. சாப்பாடு இல்லாமல் எதுவுமே கிடையாதுல்ல. இப்போ விவசாயிகள் தானே நமக்கு. நம்ம வேறு எந்த பொருளும் பார்த்தீங்கன்னா நம்ம உற்பத்தி பண்ண முடியாது. ஆனால் அது வந்து நம்ம என்ன சொல்கிறது, விவசாயி இல்லாமல் சோறே கிடையாது. நம்ம மூணு வேளை நம்ம எதை வேணால் தவிர்க்கலாம், சாப்பாட்டை தவிர்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா. அது ஆல்ரெடி அவரே சொல்லியிருப்பார்.
அவர் இலவசமே தரமாட்டேன், இலவசம் கொடுக்க மாட்டேன்றாரு.
மூணு
இப்போ இருக்கிறவங்க இலவசம் இலவசம்னு எல்லாமே கொடுக்குறாங்க, அவர் கொடுக்க மாட்டேன்றாரு, என்ன நினைக்கிறீங்க?
கரெக்ட் தான். இலவசம் எதுக்கு? நான் நல்லா சம்பாதிச்சேன்னா நானே எல்லாமே வாங்கிக்குவேனே, எதுக்கு எனக்கு இலவசம்? எதுக்கு இலவசம் தேவையில்லை. நான் நல்லா எனக்கு நல்லா படித்து நல்லா வேலைக்கு போனால் நானே எல்லாமே வாங்கிக்குவேன். இலவசம் வேண்டியதில்லை.
நன்றி.
நன்றிங்க.
ஆனால் அடுத்த முதலமைச்சர் தமிழ்நாட்டில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக seeman தானுங்க.
காரணம்?
என்ன சொல்கிறது, டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டு பார்த்துட்டோம், ஒன்றும் விளங்குற மாதிரி தெரியல. அப்புறம் நம்ம இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்ல, கொடுத்து பார்ப்போம். 5 வருஷம் உட்கார வச்சா தானே தெரியும் இவர் என்ன பண்ணுறாருன்னு. அதனால கொடுத்து பார்ப்போம்.
நன்றி.
சீமான் அண்ணன் தானே கண்டிப்பாக வருவார்.
காரணம்?
ஏன்னா அவர் வந்து இப்போ நிவாரணமாக இருக்கட்டும் சரி, மற்றவங்க எல்லாத்துக்கும் வந்து வந்து பார்க்குறாங்க, போகிறாங்க, பண்ணுறாங்க, அதை தவிர்த்து களத்தில் இறங்கி வேலை செய்கிறாருண்ணா எல்லாத்துக்கும். அதனால் அடுத்த முதல்வர் சீமான் தான். எங்கள் ஓட்டுமே அவருக்கு தான். நாங்கள் அவருக்கு தான் போடலான்னு இருக்கோம்.
நன்றிண்ணா. அண்ணா, அடுத்த முதலமைச்சர் யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
ஆனால் சீமான் தான் வரணுங்கண்ணா.
காரணம் என்ன?
காரணம் பூரா மக்களுக்கு பூரா அவர் தான் நல்லது பண்ணுறாருங்கண்ணா. மக்களுக்கு பூரா நல்லது பண்ணுறது பூரா அவர் தான் பண்ணுறாருங்கண்ணா. மித்த எனக்கு தெரிஞ்சு சீமான் அண்ணன் வந்தால் மட்டும் தானே மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு அவர் ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க, மித்த யாரும் இல்லைங்கண்ணா.
சீமானை எதனால நீங்க ஆதரிக்கிறீங்க?
ஆனால் ஆதரிக்க பூராமே ஒரு குருவி காக்கா எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன மர கிளை எல்லாத்துக்குமே அவர் தான் ஆதரிக்காருங்க. இந்த மாதிரி பேச்சருக்கு வந்து ஆளே கிடையாதுங்கண்ணா அவர் மாதிரிண்ணா.
அதனாலயா?
ஆமாங்கண்ணா, அவர் வந்தால் நல்லா இருக்குங்கண்ணா.
இப்போ அவரு நல்லா செயல்படுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆனால் மக்களுக்காக அவர் ஒருத்தர் தான் செயல்பட்டுருக்காருங்கண்ணா.
காரணம் எப்படி சொல்றீங்க?
காரணம் ஆனால் எப்படி சொன்னால் ஒரு காக்கா சிட்டு குருவி கூட எல்லாத்துக்குமே முன்னுதாரணம் கொடுத்து எல்லாத்தையும் பேசுகிறாருங்க. அவர் மாதிரி பேச்சுக்கு திறமை கிடையாது, எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா அவர் வந்து மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாருங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
நன்றிண்ணா.
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
எப்படிண்ணா, எதனால?
இல்லை, அவர் பேசுகிறதெல்லாம் கேட்டதெல்லாம் அவர் வந்தால் ஒரு மாற்றம் வரும்னு கண்டிப்பாக நம்புகிறேன்.
ஆனா அடுத்த முதலமைச்சரா தமிழ்நாட்டுல யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சீமானு, எடப்பாடி, ஸ்டாலின், இதை போல யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்து பார்த்துட்டோம். இருக்கிற இதில் ஒரு அடுத்த அரசியலுக்கு மக்களுக்கான அரசியலாக சீமான ஒரு பேசுகிற இது எல்லாம் நல்லா இருக்குங்க. அவர் சொல்கிற கருத்துக்கள் ரீதி இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்புடையதாக இருக்குது. அதனால் எத்தனை இவங்களுக்கெல்லாம் கொடுத்து பார்த்துட்டோம். இந்த ஒரு தடவையாவது அண்ணனுக்கு கொடுத்து பார்க்கலான்னு ஒரு ஒரு யோசனை. அந்த இது நான் ஒரு இலவசம் கொடுக்கறதே ஒரு ஏமாற்றத்தை அவர் சொல்கிறது சரியாக தான் இருக்குதுங்க.
இலவசம் தர மாட்டேன்றாரு.
இப்போ இலவசம்ங்கிறது இலவசம் யாரோட பணத்துலேருந்து எடுத்து இலவசமாக கொடுக்குறாங்க? இலவசத்தினால மக்களுக்கு அந்த இலவசத்தினால ஏதாவது பயன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது உண்மைதானா? அவர் கேட்குறாரு, இந்த இலவசம் யாரோட பணத்துல, என்னோட பணத்துலேருந்து எடுத்து கொடுக்கறது அது எப்படி அது இலவசமாக மாறும்? அந்த கருத்தை நான் அது ரொம்ப வரவேற்கிறான ஒரு இது. இலவசம்ங்கிற பேர் நம்மளோட பணத்தை எடுத்து நம்மளுக்கே கொடுக்கறது அது இலவசமாக மாறாதில்ல. அதனால் இது இலவசம் முற்றிலும் நம்ம இருக்கிற இதுக்கு தேவையில்லாத அனாவசியமான இதுக்காகத்தான் அது ஒரு தேவையில்லாததுக்காகத்தான் அந்த இலவசம் போகுதா சரியா? ஒரு தேவை எது தேவையோ அதுக்கு பயனடைகிறதா இல்லை.
இப்ப சீமான் எல்லா மக்களுக்குமான அரசியல் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா? அவரோட அரசியல் எல்லா மக்களுக்கும் தேவையா இருக்குமா?
எல்லாத்துக்கும் எல்லா மக்களுக்காகவும் பண்ணுறாரு. மக்களையும் தாண்டி மனிதனையும் இதையும் பார்க்குறாரு அவர்.
அண்ணன் இவர் மக்களுக்கு மட்டுங்கன்னு அரசியல் அவர் பேசலை. இருக்கிற இயற்கைக்கு சேர்ந்து மரத்திலிருந்து ஒரு ஒரு புழு பூச்சின்னு ஒரு இயற்கையோட எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துறதா சரியான அரசியல் அவர் கற்பிச்சு கொண்டு வர்றாரு. நாங்கள் ஆரம்பத்தில் இன்னும் சின்ன வயசு காலத்துலலாம் ஒரு அரசியல் இதில் இருந்து நாங்கள் மதிமுக இவர் வைகோ அவர் ஒரு மாற்றுன்னு அந்த மாதிரி ஒரு இதில் நாங்கள் நல்லா பேசுகிறாரு, இவர் ஒரு ஒருவர் அப்படின்னு பார்த்தோம். எல்லாருமே மாறி அவங்களோட ஆரம்பத்திலிருந்து மாறி வழி தவறி போயிடுறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக நாங்கள் பார்த்துட்ருக்குறோம், அவர் இந்த ஒரே இதில் தான் அவர் செயல்பாட்டில் வர்றாரு. அப்படிங்கும்போது ஒரு மாற்றம் இந்த ஒரு தடவையாக தான் அண்ணனுக்கு இவருக்கு சீமான் அவருக்கு வாக்களித்து பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு இது.
நன்றிண்ணே.
கட்டாயம் ஒரு தடவை கொடுத்து தான் பார்ப்போமே, அவர் என்னதான் என்ன அவர் செயல்பாடு என்னங்கிறத ஒரு தடவை கொடுத்தா தானே நம்மளுக்கு தெரியும். இவங்களுக்கு தெரிஞ்சவங்க இவங்க ஏமாற்றுவாங்க, இவங்க ஊழல் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சே இவங்களுக்கு கொடுக்குறோம். இவர் இப்போ அண்ணன் மாட்டா இந்த மாதிரி ஆட்சி சரியான ஆட்சி கொடுப்புன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் இவருக்காகவாது நம்ம ஒரு தடவை கொடுத்து பார்ப்போமே.
நன்றிண்ணே.
அதனால் என்னோட கருத்து சீமான் அவர் நல்லா செயல்படுவார்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு. அதனால் அவருக்கு வாக்களிக்கிறது சிறப்பாக இருக்கும்.
நன்றிண்ணே.
நன்றி.
வந்தால் தமிழ்நாட்டில் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸ்டாலினா, சீமானா, எடப்பாடியா, யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணா சீமான் தானே.
காரணம்?
அது காரணம் கேட்குறீங்கன்னா, இப்போது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவர் தான் முன்னாடி போய் நிற்கிறாரு. மக்களுக்கு தீங்கு விளையக்கூடிய பிரச்சனை வந்தால் முன்னாடி போய் நிற்கிறது அண்ணன் சீமான் மட்டும்தான். மற்ற யாருமே முன்னாடி வர்றது கிடையாது. அது போக வந்து இலவச கல்வி, இலவச மருத்துவம், தடையற்ற மின்சாரம் சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா இந்த நமக்கான சோர்ஸை நம்ம அரசாங்கம் நம்ம கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கான தேவை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கலாம். நம்ம யார்கிட்டையும் போய் கையேந்தி போய் நிற்க தேவையில்ல, நம்ம போய் யார்கிட்டையும் போய் அடிமை நிற்க தேவையில்ல. அதை வந்து இந்த அரசு வந்து நம்மளை வந்து பண்ணுறதில்ல. ஸோ அதனால் சொல்கிறேன், அண்ணன் சீமான் வந்தால் மட்டும்தான் நாட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். முதலமைச்சர்.
உங்கள் ஆதரவு சீமானுக்கு இருக்கா?
ஆமாம், 2016 இருந்த விட 19 கூடிச்சு பார்த்தீங்க. இப்போ 20.
உங்கள் ஆதரவு இருக்கா?
கண்டிப்பாக எனக்கு என் ஓட்டு வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான்.
சீமான் எதனால் ஓட்டு போடணும்னு நீங்கள் நினச்சிங்க சீமானுக்கு?
அதான் அவர் வந்து இப்போது அதான் சொல்கிறல, அவரோட கொள்கை எனக்கு பிடிச்சிருக்குது. அவரோட இலவச கல்வி, இலவச மருத்துவம், அப்புறம் வந்து எது ஒன்றாலும் மக்களுக்கு எது ஒன்று முன்னாடி போய் நிற்கிறது அண்ணன் மட்டும்தான். அந்த ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணனுக்கு.
நன்றி. நினைக்கிறீங்க யார் வந்தால் நல்லா ஆட்சி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா சீமானண்ணன் வந்தால் தானே கரெக்டாக இருக்கும்.
காரணம்?
நான் இலவசங்கிற பேரில் எதையோ கொடுத்து ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்க வேண்டிய கல்வியவே வியாபாரமாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் அண்ணன் சீமானண்ணன் கல்வியை வந்து தரத்தை உயர்த்தி உங்களுக்கு இலவசமாக தரேங்கிறாரு. ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிற எந்த பேதமும் இல்லாமல் அவர் எல்லாத்துக்கும் சரியாக சமமாக பேசுகிறாரு. மதத்தின் அடிப்படையில் இல்லாமல் பொதுமக்கள் ரீதியாக பேசுகிறாருண்ணே. எனக்கு அவரை பிடிச்சிருக்குது, அவருக்கு தான் நான் வாக்களிப்பேன். அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
அவர் இலவசம் வேணான்றாரு, இலவசமே நான் கொடுக்க மாட்டேன்றாரு.
ஆனால் இலவசம் எதுக்குண்ணா?
ஆனால் இலவசம் தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
அதான் பாருங்க, இலவசம் எதுக்கு கொடுத்து கொடுத்து அவங்கள ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க. வேட்டி சீலை இலவசமாக கொடுக்கறது பிரச்சனை இல்லை, வேலை வாய்ப்பை இலவசமாக தரணும். அதை இந்த மக்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்களே. இன்னைக்கு காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறாங்க. அடுத்த 5 வருஷத்துல என்னென்ன மாறும்னு தெரியாது. இப்போ இந்த 5 வருஷத்துல என்னென்ன ஆச்சு நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. போற வர எல்லாத்தையும் கூப்பிட்டு கேளுங்க, அண்ணன் சீமானனோட பேர் தான் சொல்லுவாங்களே தவிர வேற யாரோட பேருன்னு சொல்ல மாட்டாங்க. இலவசத்தை கொடுத்து கொடுத்து ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க. குழந்தைகிட்ட பொம்மையை காட்டி மயக்கிற மாதிரி மயக்க வச்சிருக்கிறாங்க. அதுதானே சீமானன் வந்தால் கரெக்டாக இருக்குண்ணே.
நன்றி.
சீமான்.
காரணம்?
சுற்றுச்சூழல் சார்ந்து நிறைய மக்களுக்கு நிறைய செஞ்சிட்ருக்காங்க. இப்போ சென்னை வெள்ளமெல்லாம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிக்கு யாருமே வந்துட்டு களத்தில் இறங்கி ஜனங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கொடுக்கல. தென் மாவட்டங்களில் வந்ததாக இருக்கட்டும், சீமான் அண்ணா நிறைய செஞ்சிட்ருக்காரு. அதனால சீமான் அண்ணா வந்தால் நல்லாயிருக்கும், வரலாம். அடுத்த
இலவசம் தர மாட்டேன்றாரு.
இலவசம்னு கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாற்றி தானே வச்சுருக்காங்க இப்போ வரைக்கும். இலவசன்றதே ஏமாற்றுன்னு தானே சொல்கிறாரு அந்த மனுஷன். இலவசன்றது ஏமாற்று. இப்போ 5 ரூபாய்க்கு ஒரு பொருளை கொடுத்துட்டு நம்மக்கிட்ட 50 ரூபா ஆட்டே போடுறான், அதுதான் இலவசம். அந்த இலவசத்தை வந்து மக்கள் நம்பி ஏமாறுறது முட்டாள்தனம்.
அவர் தர மாட்டேன்றாரு. அதனால அப்போட அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக ஆடு மாடு வளர்க்குறது அரசு பணின்னாங்க, அதுக்கு மேலே என்ன வேணும்?
கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பீங்களா?
ஆடு மாடு வளர்க்குறது அரசு பணி. சின்ன சின்ன குறுந்தொழில்களும் வந்து அரசு பணி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. விவசாயம் அரசு தொழிலாக்குறாரு. ஒரு சில டென்மார்க் மாதிரி நாடுகள் எல்லாம் விவசாயமே வந்து அரசாங்கம் தான் பண்ணிகிட்ருக்கு. ஆடு மாடு வளர்க்குறதுல பால் உற்பத்தியில் டென்மார்க்கு நம்மளோட வளர்ச்சி குறைஞ்ச நாடு. ஆனால் அந்த நாட்டில் பால் உற்பத்தியை வச்சு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை அழிக்கிற நோக்கத்தில் தான் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ எங்கள் ஊர் தாராபுரம், இங்கே ராஜ வாய்க்கால் ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 16 வருஷமாக சாக்கடையாக மாதிரி ஓடிட்டுருக்கு. நான் குளித்து வளர்ந்து நீச்சல் அடித்து வாழ்ந்த வாய்க்கால் கண்ணு முன்னாடி காணா போச்சு. அப்போ சீமான் சொல்கிறது சரிதான், அவங்க நிலமும் வளமும் களவு போகுதப்பா, காப்பாற்றிக்கங்க, உஷாராய்க்கங்கன்றாரு. அதனால் நாங்கள் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டோம். அண்ணன் வந்தால் நல்லாயிருக்கும், அண்ணன் தான் வருவார், நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
நன்றிண்ணே.
நன்றி.